நவராத்திரியில் நாம் கேட்க வேண்டிய முக்கியமான கதைகளில் ஒன்று போஜராஜன் கதை. அம்பிகையை எவ்வாறு வழிபடுவது என்று சொல்லித் தருகிறது இந்த கதை. போஜராஜன் அஷ்டலட்சுமிகளின் சௌகரியத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவர்களும் அவருக்கு கட்டுப்பட்டு அவருக்கு வேண்டிய சுகபோகங்களை வழங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இது அனைவருக்கும் ஆச்சரியத்தை உண்டாக்கியது. ஒருவர் ஒரு லட்சுமி வரவழைப்பதே இயலாத காரியமாக உள்ளது. இவர் எப்படி அஷ்டலட்சுமிகளும் இவருடன் வாசம் செய்கிறார்கள் என்று அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. இதற்கு முக்கிய காரணம் போஜராஜனின் வழிபாட்டு முறைதான். ஒரு முறை அவரது வழிபாட்டு பலன்கள் முடிந்து அஷ்டலட்சுமிகளும் கிளம்பத் தயாராக இருந்தார்கள். தங்கள் வசிப்பிடங்களுக்குச் செல்ல முடிவு செய்கிறார்கள். அவர்கள் போஜராஜனிடம் போய் சொல்லிவிட்டு செல்லலாம் என்று நினைக்கிறார்கள். இத்தனை காலம் நீ செய்த வழிபாட்டின் பலனாக உன்னோடு இருந்தோம். இப்போது இங்கிருந்து கிளம்பப் போகிறோம். போவதற்கு முன்னால உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள், கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்றார்கள். அதற்கு போஜராஜன், எனக்கு எதுவுமே வேண்டாம். இத்தனை காலம் நீங்கள் இருந்ததே போதும். உங்களுடைய ஆசிகளை மட்டும் கொடுங்கள், அதுவே போதும் என்கிறார். ஒவ்வொரு லட்சுமியிடமும் இதையே தனித்தனியாக கேட்டு ஆசிகளையும் பெற்றுக்கொள்கிறார். ஏழு லட்சுமிகளை கடந்து எட்டாவதாக தைரிய லட்சுமியிடம் போகிறார் போஜராஜன். என்ன வரம் வேண்டும் கேள் என்கிறார் தைரிய லட்சுமி. நீ மட்டும் நிரந்தரமாக எங்கிட்டேயே தங்கிவிடு என்கிறார். அப்படியே ஆகட்டும் என்று தைரிய லட்சுமியும் போஜராஜனுடன் நிரந்தரமாக தங்கிவிடுவதாக வரம் கொடுக்கிறாள். அடுத்த நாள் பூஜைக்கு தயாராகிறார் போஜராஜன். அங்கு அஷ்டலட்சுமிகளுமே வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சரியம், நேற்றே நீங்க கிளம்புகிறோம் என்றீர்களே என போஜராஜன் ஏழு லட்சுமிகளை பார்த்து கேட்கிறார். அதற்கு அவர்கள், நீதானே தைரிய லட்சுமி உன்னுடனே இருக்கணும்னு வரம் கேட்டாய், அதனால்தான் நாங்களும் வந்திருக்கோம் என்றார்கள். அப்போதும் விடாமல் போஜராஜன், நான் தைரிய லட்சுமியை மட்டும்தானே கேட்டேன் என்று சொல்கிறார். அதற்கு அவர்கள், மற்ற லட்சுமி போய்விட்டால் நாங்கள் அவர்களுடனே சென்று விடுவோம். ஆனால் தைரிய லட்சுமி எங்கே இருக்கிறாரோ நாங்களும் அங்குதான் குடியிருப்போம் என்கிறார்கள். நாம் எப்போதும் இறைவனிடம் வேண்டும் போது மகாலட்சுமி வர வேண்டும், செல்வம் சேர வேண்டும் என்றுதான் வேண்டுகிறோம். ஆனால் தைரிய லட்சுமி எங்கே இருக்காளோ அங்குதான் மற்ற லட்சுமிகளும் இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு வேண்ட வேண்டும். இதைத்தான் நவராத்திரி கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதையை கேட்டாலே நமக்கு கோடி புண்ணியம் என்கிறார்கள். நினைத்த காரியம் நடக்க எப்படி வழிபட வேண்டும் என்பதை தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. ஒருவருக்கு தைரியம் இருக்கும் பட்சத்தில் அவர் யாருக்காகவும் கூனி குறுகி நிற்க வேண்டிய அவசியமில்லை. போலியாய் கும்பிடு போட வேண்டிய தேவையில்லை. தைரியமாக தன் கருத்தை முன்வைத்து பேச முடியும். அப்போதுதான் அவர்களிடம் உண்மையும் நேர்மையும் இருக்கும். மற்ற எல்லா நற்குணங்களும் அஷ்டலட்சுமிகள் போல வந்து சேரும்.